நான் கேட்டேன்.
அழ வேண்டாம் தங்க.
எனக்கு இப்பேற்பட்ட சீதனம் எனக்கு வேணாம் அண்ணா.
வேற என்ன சீதனம் வேண்டும் தங்க?
எனக்கு ஏழு வண்டி சீதனத்தை கொடுக்க என் கூட பிறந்த
நீ அழ வேண்டாம் தங்க.
என் சின்ன வர பெரிய வர அண்ணா.
தங்கா,
இந்த தங்கைக்கு எனக்கு திருமணம், இந்த பாவிக்கு எனக்கு சீதனம், எனக்கு தலைக்குரிய சீதனத்தை கொடுத்து எங்க அண்ணா இந்த பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் என் அண்ணனை எந்த ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடாதுன்னு இந்த தங்க நான் கேட்டேன்டா, நான் கேட்டேன்டா. எனக்கு இப்பேற்பட்ட சீதனம் வேணாம் அண்ணா.
தங்க,
எனக்கு இன்னும் ஒரு சீதனத்தை, எனக்கு இன்னும் ஒரு சீதனத்தை என் அண்ணா நீ தந்தீங்கன்னா இந்த தங்க நான் போய் வருவேன்டா, நான் போய் வருவேன்.
ஏய், அழ வேண்டாம் தங்க. உனக்கு மற்றொரு சீர் வேணும் என்று என்ன கேட்கின்றார்?
உனக்கு ஏழு வண்டி சீதனத்தை கொடுக்கின்றேனே தங்கா, உனக்கு அந்த சீதனம் எல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்றியே. எனக்கு அப்பேற்பட்ட சீதனம் எல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்றியே அம்மா. உனக்கு இன்னும் ஒரே ஒரு சீதனத்தை கேட்கிறாய், அது என்ன சீதனம் கேட்கிறியா அண்ணா? அது என்ன சீதனம் தெரியுமா அண்ணா?
என்ன தங்க?
நான் பால் குடித்தேன்,
பால் குடித்தே
அண்ணா பால் குடித்தேன் பாலாடே,
பால் குடித்தே பாலாடே.
அண்ணா சீதனமா அண்ணா தாரே வேணுமா? எனக்கு சீதனமா சீதனமா
சீதனமா சீதனமா
எனக்கு சீதனமா அண்ணா சீதனமா
சீதனமா
இந்த கண்ணீரை கொடிக்கு சீதனம்.
தங்க.
அண்ணா,
இப்பேற்பட்ட தலைகோடி சீர்வரிசை பொன்பொருள் பூஷணம் நீ வாரி வாரி கொடுத்தாலும் அப்பேற்பட்ட பொன்பொருள் பூஷணங்கள் எனக்கு வேண்டாம் அண்ணா. கடைசியாக ஒரே ஒரு பொருளை கேட்கின்றேன், அந்த குடை அண்ணா உரைக்கான்றாயே, அது யான் குடித்த பாலாடை, அந்த வெள்ளிக்கிண்ணை பாலாடை கேட்கின்றாயே தங்க. அந்த பாலாடை எதற்கு வேண்டும் தங்க?
அண்ணா, உனக்கு தலைக்குரிய சீதனத்தை கொடுத்தேனே தங்க. எனக்கு அந்த சீதனம் எல்லாம் வேண்டாம். நான் சின்ன சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது நான் அழும் பொழுது நான் பசிக்குத்தான் அழுகிறேன் என்று எனக்கு ஊற்றி அந்த வெள்ளி பாலாடை சீதனமாய் கேட்கின்றாயே தங்க, அது எதற்காக கேட்கிறியா அண்ணா?
ஆமாம் தங்க.
அண்ணா, நான் திருமணம் செய்துக்கிறேன். நான் தங்க, நான் சின்னவோ என் தாய்க்கு தலையான அண்ணா, என் தங்க அண்ணா, என் கூட பிறந்த அண்ணா.
அழ வேண்டாம் தங்க.
அண்ணா, நான் திருமணம் செய்துக்கிறேன்.
தங்க
நான் தங்கற மாதிரி வீட்டுக்கு நான் போன பிறகு அண்ணா,
தங்க
இந்த தங்கைக்கு இந்த அள்ளி வயத்துல ஒரு அரும்பு மல்லி பூத்ததானமோ. நீங்க என் புள்ள இல்லாதம்மா மறு, என் பொண்ணு இல்லாதம்மா மறு,
தங்க
நீங்க என் பொட்டு இல்லாதம்மா, என் பூவு இல்லாதம்மா மறு. நான் ஓரியா பிறந்த பாவி, நான் சீர்படாத பாவி, நான் தலைக்காசம் உண்டு, நான் அப்பா அம்மா இல்லாத பாவிக்கு
அழ வேண்டாம் தங்க.
இந்த அள்ளி வயத்தில ஒரு அரும்பு மல்லி பூத்ததானா, இந்த கன்னி வயத்திலே ஒரு கருமல்லி தரித்ததானா, இந்த மக வயத்துல ஒரு மல்லியும் தரித்ததானா, இந்த செல்வி வயத்துல அண்ணா, இந்த செல்வி வயத்துல ஒரு செடி மல்லி தரித்ததானா.
தங்க
அஞ்சு நாள் தினத்திலே நான் தாய் தந்தையின் உருமாண்ட பிறகு எனக்கு தாய்க்கு தாயா இருந்து, எனக்கு தந்தைக்கு தந்தையா இருந்து, எனக்கு சீராட்டி தாளாட்டி ஊற்றி அந்த வெள்ளி பாலாடைய இந்த தங்கைக்கு நீ சீதனமா தந்தியனா.
ஆமா.
இந்த பாவி அங்கத்திலே பிறக்கும் மக்களுக்கு நான் ஊற்றியே நான் வளர்ப்பேன், நான் வளர்ப்பேன்.
தங்க
அண்ணா அண்ணா மலர்ந்து மலராத பாவி மலர் போல் வளரும் வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுத வளரும் கலையன்.
தங்க
அண்ணா இந்த தங்கைய பாருங்கள் அண்ணா.
தங்க அழ வேண்டாம் செல்வமே.
என் தாய்க்கு தலையணைய பார்க்க அண்ணா.
தங்க
அண்ணா மலர்ந்து மலராத பாவி மலர் போல வளரும் விதி மனமே. வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதா வளரும் கலையன் நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி வளர்ந்த இளம் தெய்வமே. வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நடுவே ஒளிந்த தமிழ் அண்ணா, இந்த தங்கைய பாரு அண்ணா,
தாங்க, நீ அழ வேண்டாமடா செல்வமே.
இந்த பரதேசி தங்கைய பாரு அண்ணா. யானை படை கொண்டு வாழ பிறந்தாயடா, புவி வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, நீ வாழ பிறந்தாயடா. நீ வாழ பிறந்தாயடா. அண்ணா நதியில் விளையாடி வளர்ந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் ஒளிந்த தமிழன் இறைவா, ஒளிந்த தமிழ் மொழி. அண்ணா,
நீ அழ வேண்டாம் தங்க.
தங்கை முகத்தை பாருங்கள் அண்ணா.
யாரவா
சிறையில் என்னை மூடி அருமை மகள் போல் வளர்ந்த கதை சொல்லவா? கனவில் நினைவாக வளர்ந்த இருந்த கதை சொல்லவா? இருந்த கதை சொல்லவா? மாமன் தங்கை மகளானே மங்கை உனக்காக,
தாங்க
மாமன் தங்கை மகளானே மங்கை உனக்காக
தாங்க
இந்த உலகை விலை பேசுவா, இந்த உலகை விலை பேச. அண்ணா, இந்த தங்கைக்கு உன்னை விட்டு பிரியமான இல்ல அண்ணா.
தாங்க,
அண்ணா,
நீ அழ வேண்டாமடா என் வளர்த்த செல்வமே.
எனக்கு போக மானோ.
அண்ணா இல்லையே.
தங்க,
அண்ணா,
நான் வளர்த்த செல்வமே, நீ அழ வேண்டாம் என் ராஜாத்தி.
இந்த பாவிக்கு அண்ணா
அழ வேண்டாம் தங்க.
எனக்கு போக மாடும் அண்ணா இல்லையே.
தங்க,
என் தாய்க்கு தலையான அண்ணா, எனக்கு வாரி கொடுக்க அண்ணா,
தங்க,
எனக்கு சீரு செய்ய அண்ணா, என்னை தூக்கி வளர்த்த அண்ணா, எனக்கு அள்ளி கொடுக்க அண்ணா, எனக்கு சீரு செய்யும் அண்ணா, இந்த கோடி அண்ணா, நான் புலம்புகிறேன் என் பிள்ளையே.
நீ அழ வேண்டாம் என் ராஜாத்தி. வேண்டாம் செல்வமே தங்க.
நான்.